காட்டுகிறார். அந்த பாடலுக்கான விடை பாருங்க. நன்கு உரைக்க கேள், நன்றாக உரைக்க கேள். நல்ல சத்தின் முன் அசித்திங்கு ஒன்றாது, சித்து அசித்தை ஓராது, நின்று இவற்றை பகுத்து அறிவது ஆன்மாவே என்று மறை குன்றாமல் ஓதும் குறிப்பு. மாணவனே, நீ யாருன்னு கேட்ட நல்ல கேள்வி. உன்னை நான் உனக்கு சொல்லணும்னா உலகத்துல ரெண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று சத்து, ஒன்று சத்து, இன்னொன்று அசத்து.
சத்து.
சத்து அசத்து.
தண்ணி வச்சிருக்காங்க.
சத்துனா என்ன?
பெருமாள் மாறாதது,
மாறாதது. அதை இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லலாம். முத வகுப்புல சொன்னோம், ஞாபகம் இருக்கா?
என்- என்றும் உள்ளது,
என்றும் எங்கும் ஒருபடித்தாய் இருப்பது.
நீக்கமற
மாறாதது என்பது சரிதான். அது கொஞ்சம் விளக்கமா சொன்னா எப்படி சொல்லலாம்? என்றும் மாறாதது, எங்கும் மாறாதது, என்றும் எங்கும் ஒருபடித்தாய் இருப்பது.
ஒருபடித்த
எங்க போனாலும் மாறக்கூடாது. என்றும் என்பதற்கு காலம், காலத்தினால் மாறாதது, காலத்தினால் மாறாது. எங்கும் என்பதற்கு இடம், இடத்தால் மாறாதது. காலத்தினால் மாறாதது, இடத்தினால் மாறாது.
இடத்தால்
இப்ப நம்ம எடுத்துக்கங்க, நம்ம காலத்தினால் மாறி இருக்கிறோமா இல்லையா? நேற்று எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? மாறி இருக்கிறோமா இல்லையா?
மாறி
இருக்கிறோமா இல்லையா? நாளைக்கு மாறும். நம்ம அறிவே எப்படி இருக்கு? நேற்றை விட இன்னைக்கு மாறி இருக்கு, இன்னைக்கு விட நாளைக்கு மாறி இருக்கு. காலையில இருந்த மாதிரி மதியானம் இருக்கா? தெளிவா இருக்கா? தயிர் சாதம் சாப்பிட்டதுனால காலையில இருந்த மாதிரி எப்படி இருக்க மாட்டோம், மதியானம் இருக்க மாட்டோமா இல்லையா? அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி கேரா தான் இருக்கு இல்லையா? ஏன்னா இது அறிவு எப்படி அவத்தைப்படுவது. ஆன்மாவின் அறிவு திரும்ப என்ன சொல்றாருங்க?
அவத்தைப்படும்.
அவத்தைப்படுவது என்று சொல்லுகிறோம். அப்போ என்றும் ஒரே மாதிரி இருக்காது. நேற்று, இன்று, நாளை, காலை, மாலை, இது எப்படி வச்சீங்கனால காலத்தினால் இது மாறிக்கொண்டே இருப்பது, இடத்தினால் மாறிக்கொண்டே இருப்பது. நான் இங்க வகுப்புக்கு வந்தா ஒரு மாதிரி இருப்பேன், அவனுடைய தன்மை வேற மாதிரி இருக்கும். இப்ப எனக்கு ஒரு தொழில் இருக்கிறது, அங்க போனா நான் எப்படி இருப்பேன்? இப்படி இருக்க முடியுமா? அங்க என் கணவன் என்னோட குணம் மாறிடும்.
காட்டுறோம்.
அங்க போகும்போது நான் வேற மாதிரி இருப்பேன். என்னுடைய மனைவிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன், எங்க அம்மாட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன், என் குழந்தைகிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன், வேலைக்காரன்ட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன், என் முதலாளிகிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன். அப்போ இடத்திற்கு இடம் என்னுடைய குணம் என்ன ஆகுது? மாறுகிறது. காலத்தினால் மாறுகிறது, குணத்தினால் மாறுகிறது. அப்போ என்றும் மாறாதது, எங்கும் மாறாதது, என்றும் எங்கும் ஒருபடித்தாய் இருப்பது இது சிவம் மட்டும்தான். இது சிவம் மட்டும்தான் அப்படி இருக்கும், வேற எதுக்கும் இது பொருந்தாது. நேற்று எப்படி இருந்தாரோ அப்படிதான் இன்னைக்கு பெருமாள் இருப்பார். இன்னைக்கு எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் நாளைக்கு இருப்பார். சுத்த புவனங்கள்ல எப்படி இருப்பாரோ அப்படிதான் அசுத்த புவனத்துல வந்தாலும் இருப்பார். இங்க பிரகிருதி மாயா புவனத்துக்கு வந்தாலும் அவர் அவர் அப்படிதான் இருப்பார். அவருடைய தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. அதனாலதான் அவன் என் குணத்தான். அவனுக்கு என்ன பேருங்க? என் குணத்தான். அவனுக்கு என் குணம் என்பது நமக்கு ரொம்ப சிறப்பு குணம், பெருமானுக்குரிய சிறப்பு குணம். ஒரு நிலையிலும் அவன் மாறுவதில்லை. அதனால சத்து என்று சொன்னாலே என்னதுங்க? இதுதான் மாறாதது என்று சுருக்கமா சொல்லலாம். நமக்கு புரியணும்னா நீங்க மாறாது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனா அதனுடைய கருத்தாக என்ன வைத்துக் கொள்ளணும்? என்றும் எங்கும் ஒருபடித்தாய் இருப்பது.
எங்கும் ஒருபடி
அசத்து என்று சொன்னால் மாறுவது அசத்து, மாறுவது அசத்து. இங்க மாறுவது என்று சொல்லுகிற போது இப்ப நீங்க அது அதே மாதிரிதான் மாறுவது அசத்துன்னு என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனா இதனுடைய இன்னும் கொஞ்சம் நுட்பமான பொருள் நீங்க பார்க்கணும்னா, காரண நிலையில் மாறாதது காரிய நிலையில் மாறுவது. காரண நிலையில மாறாதது காரிய நிலையில மாறுவது. அசத்து என்பதற்கு என்ன பொருளுங்க?
காரண நிலையில
காரண நிலையில மாறாதது. இப்ப அசத்துன்னு சொன்னா நம்ம எதை சொல்லுவோம் தெரியுங்களா?
உலகம்,
எது அசத்து?
உடம்பு, உலகம் எல்லாமே
மாயேயம், உலகம். உலகம் அசத்துன்னு சொல்லுவோம். இப்ப கண்ணால் பார்க்கிற பொருள் என்னது?
அசத்து.
அசத்து பொருள். இதுக்கு என்ன பேருங்க? மாயேயம்னு பேரு. மாயை வேற, மாயேயம் வேற. என்ன வேறுபாடு?
மாயை தத்துவங்கள்ல ஒண்ணு, மாயையம் அந்த
மாயை மாயேயம்.
இதுவும் தத்துவம் வருங்க ஐயா.
அம்மா,
தத்துவத்துல இதுவும் மாயையும் இல்ல, அது தத்துவம்.
இப்போ நம்ம ஆணவம் கண்மம் மாயை பார்த்தோம் இல்லைங்களா? ஆணவம் கண்மம் மாயை, இது வந்து நித்த பொருள்னு சொன்னோம். முத வகுப்புல சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? நித்த பொருள், அனாதி நித்த பொருள் மூன்று, பதி பசு பாசம்.
ஆணவம்
அனாதி நித்த பொருள் பதி பசு பாசம். பாசம் என்று சொன்னா அது மூணு, ஆணவம் கண்மம் மாயை. இந்த மூணும் என்னதுங்க? அனாதி நித்த பொருள். அனாதி என்றும் உள்ளதுன்னு அர்த்தம். நித்த பொருள்னு என்னதுங்க? என்றும் உள்ளது அப்படின்னு பொருள். அப்ப அது சத்தான்னு கேட்டீங்கன்னா அது என்னதுங்க? சத்து இல்லை. அது ஏன்னு கேட்டீங்கன்னா காரண நிலையில இப்ப மாயைன்னு இருக்கு. இந்த மாயை என்பதுதான் காரியப்படுகிற போது மாயேயம்னு வரும். மாயை காரணம், மாயேயம் காரியம். இது காரியம். மாயையிலிருந்து தான் என்ன தோன்றுகிறதுங்க?
மாயம்.
சிவ தத்துவம், வித்யா தத்துவம், அடுத்தது பிரகிருதி மாயா புவனங்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்ம தத்துவம். அப்ப அஞ்சு ஏழு எல்லாம் தோன்றுகிறதா இல்லைங்களா? அப்ப தோன்றுவதுன்னு சொன்னாவே மாறக்கூடியதுன்னு அர்த்தம். மாயை தோன்றுதா இல்லையா? அப்போ சிவதத்துவம் தோன்றும். சிவதத்துவத்திலிருந்து என்ன தோன்றும்? வித்யா தத்துவம் தோன்றும். அப்படியே ஒண்ணுல இருந்து ஒண்ணு ஒண்ணு தோன்றிக்கிட்டே வருதா இல்லைங்களா? பிறகு என்ன ஆகும்? இறைவன் ஒடுக்குகிற போது ஒண்ணுல இருந்து ஒண்ணு என்ன செய்வான்? ஒடுக்கிட்டே வருவான் இல்லையா? மண் தத்துவத்தை கொண்டு எதுல ஒடுக்குவான்? மண் எதுல ஒடுக்குவான்?
இன்னும் அடுத்து அதுக்கு முன்னாடி அதுல அதோட சூக்கும பூதத்துல
ஆஹ் தன்மாத்திரையாகிய நாற்றத்துல போய் ஒடுக்குவான். மண்ணை கொண்டு எதுல ஒடுக்குவான்? நாற்றத்துல ஒடுக்குவான். நெருப்பு எதுல ஒடுக்குவான்?
ஒளியில
ஒளியில ஒடுக்குவான். இப்படி அஞ்சையும் தன்மாத்திரை ஒடுக்குவான். தன்மாத்திரையை கொண்டு போய் எதுல ஒடுக்குவான்? அகங்காரத்துல ஒடுக்குவான். அகங்காரத்தை புத்தியில ஒடுக்குவான். இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் ஒடுக்கிட்டே வருவான். அப்ப தோன்றும் ஒடுங்கும். புரியுதுங்களா? தோன்றும் ஒடுங்கும். அப்ப ஒடுங்குகிற போது மாறுதா இல்லைங்களா? மாறாததுன்னா எப்படி இருக்கணும்?
ஒரே மாதிரி
தோற்றமும் ஒடுக்கமும் இல்லாம ஒரே மாதிரி இருக்கணும். ஆனா இந்த உலகங்கள், நம்ம காட்சிப்படுகிற உலகங்கள்லாம் என்னதுங்க? தோன்றக்கூடியது தானே. தோன்றினா என்ன செய்யும்?
ஒடுங்கும்.
ஒடுங்கும். அப்ப மாறக்கூடியது தானே. ஒரு மரம் இருக்குன்னா விதையா இருக்கு, மரமா வருது. அப்ப ஒரு கால எல்லையில் என்ன ஆகும்? பட்டு போய் இறந்து போகும். அப்ப தோன்றும், ஒரு கால எல்லை வரை நிற்கும், பிறகு ஒடுங்கும். அப்ப காரிய பொருள்னு பேர். இதுக்கு என்ன பேரு? காரிய பொருள். காரிய பொருள்கள் தோன்றி நின்று ஒடுங்கும். தோன்றி நின்று ஒடுங்கும். தோன்றி நின்று ஒடுங்குகிறதெல்லாம் மாறக்கூடியது.
தோன்றி நின்று ஒடுங்கினா மாற்றம் தானே. இப்போ நம்ம நாமளே எப்படி இருக்கிறோம்? குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் இளைஞன் ஆகிறோம், வயோதிகன் ஆகிறோம், இறந்து போறோம். இப்போ எது தோன்றி நின்று ஒடுங்குகிறது?
உடம்பு மாயை,
உடம்பு, உயிர் இல்லை. இங்க காரியப்படுவது எது?
உடம்பு
உடம்பு. இப்ப இந்த உடம்பு என்னது?
மாயேயம்.
மாயேயம். இந்த உடம்பு மாயே, இந்த மரம் மாயே, இந்த கட்டடம் மாயே, எல்லாம் காரிய பொருள்.
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்
எல்லாமே காரிய பொருள். காரிய பொருள்னாவே மாயேயம், அது அசத்துன்னு பேர். காரிய பொருள் எல்லாம் என்னது? அசத்து. உலகம் முதலாக காணப்படுகிற பொருள் எல்லாமே என்னது?
அசத்து.
அசத்து. அப்போ இது சிவம் என்பது சத்து. இப்ப மாயை முதலாகியவெல்லாம் அசத்து, மாயை முதலாகியதெல்லாம் அசத்து.
அசத்து சத்து.
சிவம் என்னது? சத்து. சரி, அடுத்தது இப்போ ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூணும் காரியப்படுகிற போது என்னவா இருக்குதுங்க? அசத்தாக இருக்கிறது. சிவம் சத்தாக இருக்கிறது. சிவம் சத்தாக இருக்கிறது. சரி, இப்போ மூணாவது ஒரு பொருள் இருக்கா இல்லையா? அது என்னது? உயிர். நாம மூணு பார்த்தோம். எது? பதி,
பசு பாசம்
இது பாசம் இல்லைங்களா? அப்ப இன்னொன்னு என்ன இருக்கு?
பசு
பசு. இது பதி என்பது சத்து, பாசம் என்பது அசத்து. சரிங்க. பசு என்ன? பசு என்பது சத்தா அசத்தா? பதி என்பது சத்தா அசத்தானா? இது சத்தும் அல்ல அசத்தும் அல்ல.
சதசத்து
இது சத்தும் அல்ல. எப்படிங்க? ரெண்டு ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னா, சத்தோடு கூடுகிற போது சத்தாய் நிற்கும், அசத்தோடு கூடுகிற போது அசத்தாய் நிற்கும். இது யாரு கூட கூடி நிற்கிறதோ அதன் தன்மையை பெற்று நிற்கும். அதன் தன்மையை பெற்று நிற்கும். இப்போ இந்த உடம்போடு கூடி நிற்கிற போது இது எப்படி நிற்கும்? அசத்தா நிற்கும்.
மாயேயம்.
இறைவனோடு கூடி நிற்கிற போது சத்தாய் நிற்கும். அப்போ நான் யாரு அப்படின்னு கேட்டா அதுக்கு விடை என்ன சொல்லணும்னா, உன் பக்கத்துல யாரு இருக்கிறாங்கன்னு சொல்லணும். நீ யாரோடு நிற்கிறாய்? நான் சொல்றேன் இல்லைங்களா, உன்னை தெரியணும்னா உன் நண்பனை கூறுன்னு சொல்றமா இல்லையா? அது மாதிரி அது நம்ம சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். இந்த உயிர் எதை சார்ந்து நிற்கிறதோ அதன் தன்மையை பெறும். அதுக்கு ஒரு சிறப்பு இலக்கணம் இருக்கிறது, சாதலின் வண்ணமாக.
சார்தலின் வண்ணமாதல் உயிருக்குரிய இலக்கணம்.
போட்டுட்டேன், போட்டு வாங்க.
எதை சார்ந்து நிற்கிறதோ அதுவாய் நிற்கும். அசத்தோடு நின்றா அசத்தா நிற்கும், சத்தோடு நின்றா சத்தாய் நிற்கும். அதனால இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சதசத்து. இதுக்கு என்ன பேரு?
சத
சதசத்து. உயிருக்கு என்ன பேருங்க?
சத
சதசத்து. பதி சத்து, உலகம் அசத்து, ஆன்மா என்னது?
சத
சதசத்து. சரி, இந்த பதியாகிய சிவம் உலகத்தை அனுபவிக்குமா அப்படின்னு கேட்டா அனுபவிக்காது. உலகத்தை அனுபவி காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலக பொருள்களிலே இறைவன் எப்படி இருக்கிறான்? நீக்கமர நிறைந்திருக்கிறான். எல்லா பொருள்லையும் அவன் இருக்கிறான். இப்ப நாம அனுபவித்தல் என்று சொல்லுகிற போதே ரொம்ப நுட்பமான இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் எதை அனுபவிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாம எதை அனுபவிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வேறான பொருளை அனுபவிக்கிறோம். நீங்க எதை அனுபவிச்சாலும் எதை அனுபவிப்பீங்க? நமக்கு வேறானது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சொல்லுங்க அப்படின்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா எல்லாமே என்னவா இருக்கும்?
நமக்கு வேற
உங்களுக்கு வேறானது தான் அனுபவிக்க முடியும். நல்ல புத்தகம் பிடிக்கும், நல்ல உணவு பிடிக்கும், வண்டி பிடிக்கும், பணம் பிடிக்கும், காசு பிடிக்கும். நீங்க எதை வேணாலும் எழுதிக்கங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்தது, என் கணவன் பிடிப்பாரு, மனைவி பிடிப்பாங்க, குழந்தை பிடிப்பாங்க, இப்படி எதை வச்சுக்கிட்டாலும் இதெல்லாம் என்னதுங்க? நமக்கு வேறானது. வேறான ஒரு பொருளோடு கூடுகிற போதுதான் நமக்கு என்ன வரும்னா இன்பம் வரும். இன்பம் எப்ப வரும்னா நமக்கு அந்த பொருள் எப்படி இருக்கணும்? வேறா இருக்கிற பொருளோடு கூடுகிற போது நமக்கு என்ன வருகிறது? இன்பம் வருகிறது. இப்ப நீங்க எதற்கெல்லாம் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னு நீங்க ஒரு நினைவுபடுத்தி பாருங்க. ஒண்ணு கிடைக்காம இருந்திருக்கும், கிடைக்கும். கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? ஒரு மகிழ்ச்சி. அப்போ கூடுதல் என்பது எப்படி இருக்கிறதுங்க? நமக்கு வேறான ஒன்றோடு கூடுகிறோம், அதனால நமக்கு என்ன வருகிறது? மகிழ்ச்சி வருகிறது. ஆனால் இறைவனுக்கு வேறான பொருள் எதுவும் இல்லை.
எல்லாமே
புரியுதுங்களா? அவனுக்கு வேறானது எதுவுமே இல்லை. எங்க இருக்கிறானுங்க? எல்லா பொருளையும் அவன் இருக்கிறான்.
அந்த
எல்லா பொருளும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு ஒரு லட்டு சாப்பிட்டா நமக்கு நல்லா சுவையா இருக்கு அப்படின்னா நமக்கு அந்த லட்டு நமக்கு வேற இருக்கு, வேறையா இருக்கு, அதை எடுக்கிறோம், வச்சு நாவில சுவைக்கிறோம். சுவைக்கும் போது நமக்கு என்ன வருது? இன்பமா இருக்கு. இறைவனுக்கு அந்த லட்டு சுவைக்காது. ஏன்னா எப்படி இருக்கிறான்?
லட்டாவே
அந்த லட்டுக்குள்ளேயே அவன் இருக்கிறான். அந்த லட்டு அவன் என்ன செய்ய வேண்டியதில்லை, சுவைத்து அனுபவிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. காரணம், அந்த பொருளோடு அவன் நீக்கமர நிறைந்திருக்கிறான். வியாபகம்னு பேர்.
அவன் யாருங்க? வியாபகம். அவன் இல்லாத ஒரு பொருள் இல்லை, எல்லா பொருளும் அவன் நிறைந்திருக்கிறான். எனவே அவன் உலகத்துல எந்த பொருளையும் தனக்கு வேறாக அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அறிய வேண்டிய அவசியம் இல்லைன்னா அனுபவம் இல்லை, அதை அனுபவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால அவனுக்கு என்ன கிடையாது? இன்பமே அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லைங்களா? அவன் இன்ப வடிவினன்னு அவன் யாரு? இன்ப வடிவினன். காரணம், எல்லாவற்றிலும் அவன் எப்படி இருக்கிறான்? நிறைந்திருக்கிறான். எனவே பதியாகிய சிவம், சத்தாகிய சிவம் அசத்தாகிய உலகத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அறிய வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, இந்த உலகம் இறைவனை அறியுமா?
இல்ல,
உலகம் இறைவனை அறியுமானா உலகம் இறைவனை அறியாது.
அறிவு இல்லாத
காரணம், அதற்கு என்ன கிடையாது?
அறிவு
அறிவு இல்லை. அது சடப்பொருள். சடமாகிய உலகம் இறைவனை அறிய முடியாது. இறைவனை அறிய முடியாது. அப்போ சிவம் உலகத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை, உலகம் இறைவனை அறிய முடியாது. ஆனா மூணு பொருள் இருக்கு. இப்போ பதி இருக்கிறது, பசி இருக்கிறது, பாசம் இருக்கு.
பாசம்
அப்போ இந்த மூணுக்கு என்ன தேவை இருக்கிறது? மூணு பொருள் இருக்குன்னா ஒரு அதனால ஏதாவது ஒரு ஆக வேண்டியது இருக்குமா இல்லையா? அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பசுதான் உலகத்தையும் அறியும், சிவத்தையும் அறியும். இந்த ரெண்டையும் அனுபவிக்கக்கூடியது எது?
உயிர்
உயிர் தான். இந்த உயிருக்கு தான் ரெண்டையும் அனுபவிக்கிற அதிகாரம் உண்டு. எதை? உலகத்தையும் அனுபவிக்கும், பதியாகிய சிவத்தையும் அனுபவிக்கும்.
சிவத்தை
அதனாலதான் இதுக்கு என்ன பேரு? சதசத்து. சத்தையும் அனுபவிக்கும், அசத்தையும் அனுபவிக்கும். ரெண்டையும் அனுபவிக்கிறது எது? உயிர் தான். உலகத்துல அப்படி ஏதாவது ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லலாம். கண். கண் ஓமை என்னன்னு கேட்டீங்கன்னா, கண் இருட்டோடு கூடி இருட்டா நிற்கும், ஒளியோடு கூடி ஒளியாய் நிற்கும். அப்ப கண்ணுக்கு ஒளி உண்டானா ஒளி உண்டு. கண்ணுக்கு ஒளி உண்டு, தானா காணாது.
குறை குறை
கண்ணொளிக்கு பார்க்கிற தன்மை உண்டு. சரி, நீயே பாருன்னா பார்க்காது. அது பார்க்கணும்னு என்ன வேணும்? ஒரு ஒளி வேணும். அது என்னவா இருக்கலாம்? ஏகதேச ஒளியாக, விளக்கொளியாக இருக்கலாம், அல்லது வியாபக ஒளியாக, சூரிய ஒளியாக இருக்கலாம். ஆனா காட்டுகிற ஒளி இல்லாம காணுகிற கண் ஒரு பொருளையும் காணாது.
காண
கண் ஒளி பார்க்கும் தன்மை இருந்தாலும் தானா எதையும் பார்க்காது. இதுக்கு என்ன வேணும்? காட்டுவதற்கு ஒரு ஒளி வேணும். காட்டுவதற்கு ஒரு ஒளி வேணும். அந்த ஒளி இருந்தா இது என்ன செய்யும்?
ஒரு பொருளை காணும். அப்போ ஒளியோடு கூடினால் அது ஒளியாய் நிற்கும், இருளோடு கூடினால், இப்ப இரவு நேரம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, இருட்டா இருக்கு. இப்ப கண் எப்படி இருக்கும்? இப்ப ஒளி, கண் ஒளி ஒளியா இருளா? இப்ப இருள் தான். ஏன்னா எதோடு கூடி நிக்குது? இருளோடு கூடுவதனால இருளாயும், ஒளியோடு கூடுவதனால ஒளியாகவும் இருக்கும். அதுதான் ஆன்மாவுக்கு ஓமை. எது? கண். இது போல நிறைய இருக்கு, ஆகாயம், படிகம் என்று நிறைய ஒளி ஓமை இருக்கு. இங்க இதை மட்டும் வைத்துக் கொள்வோம். எனவே உயிர் சிவத்தோடு கூடுகிற போது எப்படி நிற்கும்? சிவமா நிற்கும். சிவத்தோடு கூடுகிற போது சிவமா நிற்கும். பாசத்தோடு கூடுகிற போது பாசமாய் நிற்கும். எதை கூடுகிறதோ அதுவாய் நிற்கும். எதை கூடுகிறதோ அதுவாய் நிற்கும். ரொம்ப முக்கியமான இடம். தனித்து இது ஒருபோதும் நிற்காது.
எதையாவது பிடிச்சிருக்கேன்னா
ஒண்ணு பாசத்தோடு கூடி நிற்கும், இல்லைன்னா பதியோடு கூடி நிற்கும். ரெண்டுக்கு இடைப்பட்டு நான் தனித்து நிற்கிறேன் என்று நிற்கிற தன்மை உயிருக்கு இல்லை. உயிர் ஒருபோதும் தனித்து நிற்கவே நிற்காது. இது ரொம்ப அடிப்படைங்க. முத்து இலக்கணம் வரைக்கும் இதை நீங்க நினைவுல வைத்துக் கொள்ளணும். உயிர் ஒருபோதும் தனித்து நிற்காது, தனித்து நிற்காது. அது நிக்கணும்னாவே கூட என்ன இருக்கணும்?
கூட
ஒண்ணு பாசம் இருக்கணும், இல்லைன்னா பதி இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் பற்றி நிற்கும் ஒழிய இது என்ன செய்யாது, தனித்து நிற்கவே நிற்காது. சரி, இப்ப பாடலுக்கு வந்துடலாம். நல்ல சத்துன்னு இந்த சிவத்துக்கு ஒரு அடை போட்டாரு. இது என்னதுங்க?
நல்லா
நல்ல சத்து. அது என்ன நல்ல சத்து அப்படின்னா, நல்ல சத்து இல்லாத ஒண்ணு இருக்குது, அதுக்குதான் பசுன்னு பேரு. இது சத்து தான்.
சிற்றது சிற்றது
இது என்னது? இது சத்து தான். ஆனா என்னதுங்க, எதோடு கூடி நிற்கிறதோ அதோட நிற்கும். ஆனா எதோடு கூடினாலும் தன்னிலை மாறாதது எது? சிவம். அதனால சிவத்துக்கு போடும்போது ஒரு அடை போட்டாரு, நல்ல சத்து. சிவம் என்னதுங்க? நல்ல சத்து. சத்தின் முன், நல்ல சத்தின் முன் அசித்து, அசித்து இங்கு ஒன்றாது. சிவத்துக்கு முன்னாடி உலகம் முனைத்து தோன்றாது. இறைவனுக்கு முன்னாடி உலகம் என்ன கிடையாது, ஒரு பொருள் அல்ல. யாவையும் சூனியம் சத்ததில்பர். சிவஞான போதத்துல யாவையும் சூனியம் சத்து. இறைவனுக்கு முன்னாடி எதுவுமே என்ன கிடையாது, ஒரு பொருளே கிடையாது. நாம அண்ணாமலையாருக்கு வைரத்துல ஒரு கிரீடம் வச்சா அவர் ஆஹா இந்த பக்தன் எனக்கு வைரத்துல கிரீடம் வச்சுட்டான் அப்படின்னு சந்தோஷப்படுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை என்பதுதான் பொருள்.
அப்ப எதுக்கு அதை நாம செய்யணும்? அடுத்த கேள்வி. இறைவனுக்கு அபிஷேகம் பண்றோம், அலங்காரம் பண்றோம், எல்லாம் பண்றோமா இல்லையா? பண்றோமா இல்லையா? அது எதுக்கு?
ஆன்மா அந்த மகிழ்ச்சியாகும் செஞ்சு பார்க்கறது.
வேண்டுதல் வேண்டுதல் நம்ம ஆன்மா திருப்தி அடைகிறதுக்காக.
இறைவன் நாம் அவனுக்கு கொடுக்கிற பொருள்களை நுகர்வதில்லை, பொருள்களை நுகர்வதில்லை.
அன்பை
அந்த பொருள்களின் வழியாக நாம் அவன் மீது கொண்டிருக்கிற அன்பை நுகர்கிறான், பக்தியை நுகர்கிறான். அப்போ நீங்க என்ன பொருள் கொடுக்கறீங்க, அதோட விலை என்ன அப்படிங்கிறதுக்கு அங்க வேலையே இல்லை. அதன் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அன்பினுடைய ஆழம் என்ன அப்படியே நீங்க கண்ணப்ப நாயனார் புராணம் போனீங்கன்னா தெரியும். சிவகோசரியார் கண்ணப்ப நாயனார் பக்தியினால செஞ்சது கண்ணப்ப நாயனார், ஆகம முறைப்படி செஞ்சவர் சிவகோசரியார்.
சிவகோசம்
சிவகோசரியார் மறைஞ்சு நின்று பாருங்க. அவர் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்?
முன்னெடுத்து
கண்ணப்ப நாயனார எப்பா நீ ஆகம முறைக்கு இல்லாம கண்டதை வச்சு பூசை பண்ணிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் நின்று பாரு, அவர் வருவார், எப்படி பூசை பண்ணுவாருன்னு பாரு, அதை பார்த்து நீ ஒழுங்கா பூசை பண்ணியா அப்படின்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? சொல்லியிருக்கலாம். ஆனா பெருமான் அப்படி சொல்லல. காரணம், சிவகோசரியார் செய்த பூசையில ஒன்றும் குற்றம் இல்லை. ஆனால் கண்ணப்ப நாயனார் செய்தது அன்பினுடைய உச்சம். அது அன்பினுடைய உச்சம். அப்போ பூசையின் பயன் அன்பு செய்தலே. பூசை செய்வதனால நமக்கு என்ன வரணும்? அன்பு மேலிட வேண்டும். ஏற்கனவே நமக்கு அன்பு இருக்கிறதுனால தானே பூசை பண்றோம். ஒரு ஆள் பூசை பண்றாருன்னா சும்மாவா பண்ணுவாரு? அவருக்கு ஏற்கனவே அன்பு இருக்கிறதுனாலதான் பூசை பண்றாரு. அந்த பூசை செய்ய செய்ய நம்ம அன்பு என்ன ஆகணும்? மேலிடணும். அன்பு மேலிட வேண்டும். நம் அறிவு அடுத்த நிலைக்கு போகணும். அப்படி பண்ணாதான் அதுக்கு என்ன பேரு? பூசை. ஏதோ நானும் பூசை பண்றேன் அப்படின்னு பூசை பண்ணுனா அது என்னது? பயன். அப்ப இறைவன் அசத்தை ஒருபோதும் நுகர்வதில்லை, ஒருபோதும் நுகர்வது. அப்ப இப்ப நாம செய்யக்கூடியதெல்லாம் என்னதுங்க?
அன்பை நோக்கி
அன்பினுடைய வெளிப்பாடு. இன்னொன்னு இப்படி கூட சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து அந்த அம்மா என்ன செய்யறாங்க? கொஞ்சம் குளிப்பாட்டி நல்லா ட்ரெஸ் போட்டு பவுடர் அடிச்சு ஜடை பின்னி அழகெல்லாம் அலங்காரம் பண்ணி பார்ப்பாங்க. அந்த குழந்தைக்கு என்ன இருக்காது? அம்மா ஆஹா எனக்கு பட்டு பாவாடை ஜிமிக்கி இதெல்லாம் போட்டு, ஆனா அதுக்கு ஒண்ணுமே தெரியல, விட்டா எங்க போவோம்? நேரா விளையாட போவோம். இப்போ அந்த குழந்தையை அலங்காரம் பண்ணி பார்ப்பதில்லை குழந்தைக்கு மகிழ்ச்சி இல்லை. யாருக்கு மகிழ்ச்சி?
தாய்
தாய்க்கு தான் மகிழ்ச்சி. இப்ப இறைவனை பூஜிப்பதினாலே மகிழ்ச்சி யாருக்கு வரணும்? நமக்கு தான் வரணும். அதான் சொன்னாரு, உன்னை சிங்காரித்து உனதழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன்.
உன் அழகு பாராம
இப்ப இதை யார் அலங்காரம் பண்ணி பார்க்கணும்? பெருமானை அலங்காரம் பண்ணி நாம மகிழணும். எது போல? தாய் போல. இறைவனை பார்க்கும் போது இறைவனை ரெண்டு வகையா பார்க்கலாம். அவனை தாயாகவும் நம்மை சேயாகவும் பார்க்கிற முறைமையும் உண்டு. அவனை சேயாக வைத்து நம்மை தாயாக வைத்து பார்க்கிற முறைமையும் ரெண்டு உண்டு. அது அவரவருக்குரிய அனுபவத்துக்குரிய. இறைவன் நாம் செய்கிற கிரியைகளை அவன் நுகர்வதில்லை, பொருள்களை அவன் நுகர்வதில்லை. அதன் வாயிலாக நாம் அவனுக்கு செலுத்துகிற அன்பை தான் அவன் நுகர்கிறான். அதுதான் அந்த கருத்து. அதனாலதான் நல்ல சத்தின் முன் அசித்து இங்கு ஒன்றாது, முனைத்து தோன்றாது. சிவத்துக்கு முன்னாடி நீங்க வைக்கிற உயர்ந்த பொருள்களோ பெரிய பெரிய திரவியங்களோ லெட்டர் லெட்டரா பால் ஊத்துனா பெருமான் மகிழ்வானா? அதெல்லாம் மகிழ மாட்டான். அதன் வாயிலாக நாம் எவ்வளவு அன்பை காட்டுகிறோம். இப்ப வாயிலார் பூசை செஞ்சாரு, பூசலார் பூசை செஞ்சாரு.
மனக்கோயில்
பெருமான் எங்க போனாரு? அரசன் கட்டின கோயிலுக்கு. அவர் அவ்வளவு பொருட்செலவு அவ்வளவு பொருட்செலவு பண்றாரு. அங்க போயிட்டு இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கலாம்? நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கலாம். இவரு முதல்ல வாங்கன்னு கூட கேட்கல. இவர் பாட்டுக்கு ஒரு அந்த ஆள் வரலைனாலும் இவர் என்ன செஞ்சிருக்க போறாரு?
கோயில்
கோயில் கட்டினவர் குடமுழுக்கும் பண்ணியிருக்க போறாரு. ஆனா பெருமான் இங்கதான் வரணும்னு விரும்புகிறார். அப்போ அங்க இங்க என்ன கிடையாது? பொருளே இல்லை. யார்கிட்ட?
வா
ஆஹ் கல்லும் கிடையாது, மண்ணும் கிடையாது, கலசமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா பெருமான் இங்கதான் வந்தார். அப்போ அவன் எதை நுகர்கிறான்? அன்புதான் நுகர்கிறான். அங்க மன்னன் தூளமாகவே ஒரு கோயிலை கட்டி அவ்வளவு செலவு பண்ணி அத்தனை வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். பெருமான் அங்க போகல. அப்போ அங்க பொருளுக்கு என்ன கிடையாது? மதிப்பில்லை. பெருமான் அதை ஒருபோதும் அறிவது இல்லை, நுகர்வதும் இல்லை. எனவே சத்து அசித்தை ஓராது, சத்து அசித்தை ஓராது. நல்ல சத்து என்ன செய்யாது? சத்து நல்ல சத்தின் முன் அசித்து இங்கு ஒன்றாது. அசித்து சித்தை ஓராது. அசித்தாகிய உலகம் சிவத்தை அறியாது, சிவத்தை அறியாது. சத்து அசத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அசத்து சிவத்தை அறிவதற்கு என்ன கிடையாது? அறிவில்லை, அறிவே இல்லை. அப்போ இந்த ரெண்டையும் அறிவது எதுன்னா நின்று இவற்றை, எவற்றை? பதியையும் பாசத்தை, பதியையும் பாச நின்று இவற்றை அன்றே பகுத்து அறிவது ஆன்மாவே. ஆன்மாதான் என்ன செய்யும்? பகுத்து அறியும். இது சிவம், இது உலகம் என்று அறிந்து அவற்றோடு கூடி நிற்பது எது? ஆன்மா என்று மறை குன்றாமல் ஓதும். வேத ஆகமங்களிலே பசுவின் இலக்கணமாக சொல்லப்படுவது இது. நான் யாருன்னு கேட்டார்களே, நான் யாருன்னா நீ யாரு தெரியுமா? நீ சத்தோடும் கூடுவ அசத்தோடும் கூடுவ, உனக்கு சதசத்துன்னு பேரு.
சத்தியம் அசத்தம்
உனக்கு என்ன பேரு? சதசத்து. அப்ப நான் யார் என்பதற்கு முதல் வினா விட என்ன சொல்றாருங்க? சதசத்து. நீ யாரு?
பல.
சதசத்து. அது மட்டுமல்ல.